ஊழியத்துல ஆண்டவர் சொல்றது பர்ஃபெக்டா செய்யுங்க. அதான் சொல்லுவேன், ஆண்டவர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. ஒரு ஆராதனை இருக்குது, ஒரு சபை நடக்குது, இல்ல ஒரு ஊழியம் நடக்குது, அது எப்படி நடக்கணும் தெரியுமா? முதல் துதி பகுதியில் ஆரம்பிச்சு கடைசி என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரன்னு சொல்லி முடிக்கிற வரைக்கும் தேவசித்தம் நடக்கணும் சபைக்குள்ள. அவ- அவருக்கு ஏத்த ஜெபம், அவருக்கு ஏத்த துதி, அவருக்கு ஏத்த ஆராதனை, அவருக்கு ஏத்த செய்தி அதான் இருக்கணும். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதான் இருக்கணும் சபையில. கர்த்தர் கொடுக்கிற செய்தி தான் சபையில இருக்கணும். கர்த்தர் கொடுக்கிற, கர்த்தருக்கு உயர்த்துக்கிற ஆராதனை தான் இருக்கணும். கர்த்தருக்கு பிரியமில்லாத பகுதி ஒண்ணு கூட இருக்கக்கூடாது சபையில. அது what ever it is, என்ன வேணா இருக்கட்டும். கர்த்தர் சொன்னாரா இல்ல இதை கொஞ்சம் இப்படி என்டர்டைனா பண்ணாதான் ஜனங்க இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, இல்ல இதை கொஞ்சம் ஜனங்களுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் கவர்ச்சியா நம்ம பேசினாதான் ஜனங்க இருப்பாங்க. அப்படி ஒரு ஜனங்கள் தேவையும் இல்லை, அப்படி ஒரு ஊழியம் தேவையும் இல்லை. ஆண்டவர் எனக்கு சொன்னார், அதான் இயேசு சொன்னாரு, நான் இப்படி தான் பேசுவேன், நீங்களும் போய் விட மனதா இருக்கிறீர்களோ, போயிட்டே இரு. ஆண்டவர் சொல்ற வார்த்தை அதுதான். நான் பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதான் நான் செய்வேன். ஒண்ணு கொஞ்சம் இரண்டாம் அதிகாரத்துல பவுல் அழகா சொல்றாரு, சகோதரரே, நான் உங்களிடத்தில் வந்தபோது தேவனை பற்ற சாட்சியை சிறந்த வசனிப்போடாவது ஞானத்தோடாவது அறிவிக்கிறவனாய் வரவில்லை. ஏன்? எனக்கு ஞானம் இருக்கு, கமாலியேல் பாதத்துல படிச்சவன், எனக்கு நியாயம் இருக்கு, நான் ஞானம் இருக்கு, நியாய பிரமாணத்தின்படி குற்றம் சாட்ட முடியாதவன், எனக்கு கிரேக்க பாஷையும் தெரியும், ரோம பாஷையும் தெரியும், எபிரேய பாஷையும் தெரியும், நான் ரோம பிரஜை, யூத பிரஜை, டூயல் சிட்டிசன்ஷிப் என்கிட்ட எல்லாம் இருக்கியா, எனக்கு எனக்கு எல்லாமே தெரியும். ஆனால் தேவன் என்ன சொன்னாரோ அதான், அதை தாண்டி ஒரு ஒரு இன்ச்சு செய்ய மாட்டேன். ஒண்ணு கொஞ்சம் பதினொன்னுல நம்ம கமெண்ட் எடுக்கிறோமே, எடுக்கும்போது அவர் சொல்ற வார்த்தையை கவனிச்சு பாருங்களேன். உங்களுக்கு ஒப்புவித்ததை நான் கர்த்தரிடத்துல பெற்றுக்கொண்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? பவுல் கிட்ட அப்போஸ்தலர் அவருக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதான் வசனம் சொல்லுது, பவுலும் பர்னபாவும் என்ன பண்ணாங்களா, அப்போ அப்போஸ்தலர் உபதேசம் எடுத்துக்கிட்டு போய் எல்லா இடத்துலயும் பிரசங்கம் பண்ணினாங்களாம். அப்படி பிரசங்கம் பண்ணும்போது வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாம் அதிகாரம் நாலு அஞ்சு வசனம், அப்போஸ்தலராலும் மூப்பராலும் விதிக்கப்பட்ட சட்டங்களை கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு ஒப்புவித்தார்கள். அதனாலே சபைகள் விசுவாசத்தில் ஸ்திரப்பட்டு நாளுக்கு நாள் பெருகின. யாரு? பவுலும் பர்னபாவும். இது அப்போஸ்தலராலும் மூப்பராலும் சட்டங்கள் சபைக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதை பவுல் என்ன பண்றாரு? போய் சபைகள் தோறும் பிரசங்கம் பண்றாரு. அப்படி பிரசங்கம் பண்ணும்போது சபைகள் பெருகின. அதே பவுல் தான் ஒண்ணு கொஞ்சம் பதினொன்னுல சொல்றாரு, உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன். சபைக்கு சொல்லும்போது சட்டங்களை அப்போஸ்தலர்கள் மனுஷன் சொன்னதை நான் சொல்லியிருக்கிறேன், அப்போஸ்தலர் உபதேசம் தான் கட்டப்பட்டது, எந்த மாற்று கருத்தும் இல்ல. ஆனால் சபைக்கு நான் சொல்லும்போது கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டதை உனக்கு சொல்லுவேன். அதோட அர்த்தம் என்ன? பைபிள் அப்போஸ்தலர் உபதேசம் தான், இதுதான் வசனம் இருக்கு, இதுதான் என் கையில கொடுக்கப்பட்டிருக்கு, இதுல தான் போதிக்க போறேன். ஆனால் அந்த போதனை இதிலிருந்து கொடுத்ததா இருந்தாலும் எனக்கு ஆவியானவர் கொடுத்ததாக இருக்கணும். ஒவ்வொரு வாரமும் ஏறி நிற்கும் போது கர்த்தர் கொடுக்கிற உபதேசம், கர்த்தர் சொல்றதை நான் பேசுவேன். கர்த்தர் என்ன ஆராதனையில பாட்டு கொடுக்குறோ அதான் பாடுவேன். சிலர் வந்து என்ன செய்வாங்க தெரியுமா? நேயர் விருப்பம் சொல்லுவாங்க, பாஸ்டர் நீங்க இந்த பாட்டு பாடினா ரொம்ப நல்லா இருக்கும் பாஸ்டர், இந்த பாட்டை கேட்க தான் பாஸ்டர் ஒரு தடவை பாடுவீங்களா அப்படின்னு உடனே நாம எந்திரிச்சு என்ன பண்ணுவோம்? ஒரு சகோதரி இந்த பாடலை கேட்க, ஒரு சகோதரர் இந்த பாடலை கேட்க மிகுந்த ஆவலா இருக்கிறார், நாம் எல்லாம் ஒரு மனப்பட்டு இந்த பாடலை பாடுவோமா? யாரை மகிமைப்படுத்துறீங்க இப்ப? யாரை விருப்பப்படுத்துறோம்? ஒரு பெரிய பரிசுத்தவான் அழகா அக்காடின் வாசிப்பாரு, நல்ல தோள்ல போட்டு அக்காடின் வாசிப்பாராம். அப்படி ஒரு நாள் வாசிச்சுட்டே இருக்கும்போது ஒரு சகோதரி வந்து சொன்னாங்களாம், பாஸ்டர் இந்த அக்காடின் வாசிப்பை கேட்கறதுக்கு தான் பாஸ்டர் அஞ்சு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்திருக்கிறேன், என்ன அருமையா வாசிக்கிறீங்க, இன்னும் ஒரு தடவை எனக்காக வாசிங்க பாஸ்டர். அந்த பரிசுத்தவான் என்ன செஞ்சாரா தெரியுமா? அப்படியே அக்காடியை தூக்கி கழட்டி கழட்டி வச்சாராம். சொன்னாராம், எப்போ இந்த அக்கானன் தேவனை பார்க்க விடாம என்ன பார்க்க வச்சுச்சோ அதுக்கப்புறம் அந்த அக்காடினை நான் தொட மாட்டேன். அஞ்சு வருஷம் அதற்கு பிறகு ஒரு அக்காடினை கையில தொடவே கிடையாது, வாசிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன்? எனக்கு கொடுக்கப்பட்ட எல்லாமே என் தேவனை மகிமைப்படுத்துவதற்கு. எது என் தேவனை மகிமைப்படுத்த விடாமல் என்னை காட்டுகிறதோ, என்னை வெளிப்படுத்துகிறதோ, இனி அது எனக்கு தேவையில்லை. அவர்கள் தான் தேவனுக்காக வாழக்கூடிய வைராகியமான பரிசுத்தவான்கள். அதான் மோசேயை பத்தி சொல்லுது, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அது ஆராதனையா இருக்கட்டும், துதியா இருக்கட்டும், ஆசாரிய கூடாரத்துல எடுத்து பாருங்க, அத்தனையும் மோசே தான் செய்றார்.